கனகத்திரளே போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. வா ஊழிமலி திருவாத ஊரத்திருத்தாள் போற்றி. சிவார்ப்பணம் சிவார்ப்பணம். திருக்கைலாய பரம்பரை போற்றி. சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. திருஞானம்ப சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஒன்றாம் திருமுறை போற்றி. ஒன்றாம் திருமுறையில் எத்தனாவது மந்திரம் எழுதுங்க, புக்கு இல்லைனாலும் தேவாரத்தை விட வேண்டாம், எழுதுங்க. எத்தனாவது மந்திரம் எழுதணும் தேவாரம் திருவையாறு பதிகத்தில்?
பது நிறைவு மந்திரங்க ஐயா.
அது இல்லை, சின்ன அளவான மந்திரம் தானே, அதை நிறுத்த வேண்டாம்.
பதினோரு.
பத்து நிமிஷம் ஆகும், என்ன ஆயிர போகுது, எழுதுங்க. முப்பத்தி ஆறாவது பதிகம் பதினோராவது மந்திரம். கலையில் வல்லவர்களின் ஆரவாரம் மிக்கது சீர்காழிப்பதி. கலையில் வல்லவர்களின் ஆரவாரம் மிக்கது சீர்காழிப்பதி. அந்த பதியினுடைய தலைவன், அந்த பதியில் உள்ளவர்களுக்கு தலைவன், அந்த பதியில் உள்ளவர்களுக்கு தலைவன் நன்மையுடைய ஞான சம்பந்தன். காவிரி சூழ்ந்த திருவையாற்றில் போற்றி பாடிய, காவிரி சூழ்ந்த திருவையாற்றில் போற்றி பாடிய இந்த தமிழ் வல்லவர்களின் துயரம் நீங்கும். இத்தமிழ் வல்லவர்களின் துயரம் நீங்கும். குறிப்புரை, துயரம் நீங்குங்கிறதுக்கு வீடு பெறுவர்னு உரை சொல்லியிருக்காங்க. நம்ம எப்பவுமே அப்படிதான் சொல்லுவோம். மேலுலகு எய்துவர்னா வீடு பேருன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம். கலைஞானம், கலைனா கலைஞானம், கலினா ஒலின்னு அர்த்தம். கலி என்றால் ஒலி என்று பொருள். மந்திரத்தை படிக்கிறேன். கலையார் கலி காளியர் மன்னன். கலை மிகுந்தங்கிறது அதில் தான் உரையில் வருது. கலையார் கலி காளியர் மன்னன் நலமார்தரு ஞான சம்பந்தன், நன்மை அமைந்த ஞான சம்பந்தன். அலையார் புனல் சூழ் உமை ஆற்றை சூழும் ஐயாற்றைன்னு அர்த்தம். சொல்லுமா சொல்லும் மாலை வல்லவர் துயர் வீடே. பொருள் எழுதுங்க. கலைஞானத்தின் ஆரவாரம்ங்கிறாரு. அதாவது உபாய ஞான கல்வியை தான் கலைஞானம்னு சொல்றோம்.
அந்த அந்த தலத்தில் உபாய ஞான நூல்களை கற்றார்கள் என்று கூட பொருள் எடுக்க வேண்டியதில்லை. வேத மந்திரங்களை சொல்லி வேள்வி செய்தார்கள்னு பொருள் எடுத்தாலே போதும். வேத மந்திரங்களை சொல்லி வேள்வி செய்தார்கள்னு சொன்னாலே பொருள் சொன்னாலே போதும். அதற்காக நீங்கள் நினைக்கிற மாதிரி சித்தாந்த அடிப்படையில் பதி பசு பாசம் இப்படி ஆராய்ச்சியெல்லாம் நடந்தது அப்படி பொருள் எடுக்க வேண்டியது இல்லை. அந்தணர்களுடைய கடமை எதுதான்?
வேள்வி செய்தல் தான்.
வேள்வி செய்தல் தான். இன்றைக்கும் பாடசாலை மாணவர்கள் என்ன படிக்கிறாங்க? வேதம் படிக்கிறாங்க, அவ்வளோதான். அதுதான் மெயின் கடமை. பொருள் சொல்கிறது விளக்கம் சொல்கிறதெல்லாம் கண்டிஷன் கிடையாது. அது அவரே சொல்லிட்டார், கலையார் கலிக்காளியர் மன்னன்னார். ஒலி ஆரவாரமே எதுக்கு தான்?
ஒலி
ஒலிக்கு தான். வேத மந்திரம் சொல்லும்போது தான் ஒலி. பாடம் நடத்தும் போது என்ன கிடையாது?
ஒலி எல்லாம் கிடையாது.
ஒலி கிடையாது. இன்னைக்கு கனியூர் வகுப்பில் சொன்னேன், நீங்கள் பாடம் கேட்கும்போது யோகத்துக்கு போயிடுறீங்க, கேட்டதை மனசில் வாங்கும்போது ஞானத்துக்கு போயிடுறீங்க. அதனால் உங்களுக்கு பாடம் கேட்குறதே ஞானம்தான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். கனியூர் நல்ல வரவேற்பு. நம்ம நாற்பது நாள் நூறு நாள் அலைஞ்சா கூட அந்த கூட்டத்தை சேர்க்க முடியாது. அப்படி திமு திமுன்னு வந்திருக்கிறாங்க. நல்லா அவங்களா தானாக வந்திருக்காங்கன்னு சொல்கிறேன். அவங்களா சந்தைக்கு வர்ற மாதிரி, நம்ம சந்தைக்கு வர்ற மாதிரி அவங்க வகுப்புக்கு வர்றாங்க. அவ்வளோ கூட்டமாக வந்திருக்காங்க. ம் அதில் நன்மை அமைந்த ஞான சம்பந்தன், நலமார் தரு ஞான சம்பந்தன் என்பதற்கு பொருள் அம்மையிடத்தில் அமுது உண்டு ஞானம் பெற்ற ஞான சம்பந்தன். அதான் நன்மை தரு ஞான சம்பந்தன். சிவன்னாலே நன்மைன்னு தான் அர்த்தம். ஞான சம்பந்தரால் யாரை தர முடியும்? சிவனை தர முடியும்னு அர்த்தம்.
சிவனையே தர முடியும்.
ஞான சம்பந்தரால் சிவனை தர முடியுங்கிறது தான் நன்மை அமைந்த ஞான சம்பந்தருங்கிறார். இறைவனை நான் போற்றி பாடியிருக்கிறேன். இதை நீங்கள் பாடுறதுல வல்லவர்களாக இருந்தால், வல்லவர்னா என்ன பொருள்னா, நான் நிறைய பொருள் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நான் அந்த வல்லவருங்கிறதுக்கு பொருளையே மாற்றிட்டேன். வல்லவர்னா முதல்ல ஆகம விதிப்படி நின்று கடைப்பிடிப்பவர். வல்லவருங்கிறதுக்கு சே நேரடியான பொருள் என்ன? ஆகம விதிப்படி நின்று பாடுபவர். முதல் பொருள் அதான். சமயத்திக்கை விசேடத்திக்கை வரைக்கும் கட்டாயப்படுத்துகிறோம். அதில் கூட நிற்காம சமயம் சைவம் என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது.
சரி.
பேங்குக்கு வேலைக்கு போகிறதுக்கு புறப்படுற மாதிரி, காலேஜுக்கு வேலைக்கு புறப்படுற மாதிரி, ஸ்கூலுக்கு வேலைக்கு புறப்படுற மாதிரி எந்த வேலைக்கு வரக்கூடாது, சைவ வேலைக்கு வரக்கூடாது.
சமய வேலைக்கு வர
சமயம் விசேடத்தில் நின்று இந்த வேலையை செஞ்சால் அந்த வல்லாரில் ஒரு தகுதி வரும். அது நிறைய தகுதி இருக்குது. வல்லார் என்பதற்கு நிறைய விளக்கம் இருக்குது. அதில் இருக்கிற சைவ சித்தாந்த உண்மைகளை புரிந்து கொள்ள வல்லார், வார்த்தைகளை பிரிக்க தெரிந்த வல்லார், வார்த்தைகளுக்கு பொருள் தெரிய வல்லார். இப்படி அது போயிட்டே இருக்கும். ஒரு தடவை பதினாலு விளக்கம் சொன்னேன் இதுக்கு, இந்த வல்லாருக்கு மட்டும். ஆனால் இன்னைக்கு மெயினாக ஒரு விளக்கம் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். என்ன விளக்கம்?
ஆகம விதிப்படி
அதான் ஆகம நியமங்களை கடைபிடிப்பவர், அதுதான் வல்லார். ஆகம நியமங்களை கடைபிடிப்பவர், அதுதான் வல்லார். வாங்க சார் வாங்க.
ஐயா அனுப்பிட்டாங்க ஐயா.
ஆ
வேணும்னே
அனுப்பியிருக்காங்க.
யார் அனுப்பியிருக்கா?
தேவரசுக்கு எனக்கு அனுப்பி.
தேவாரத்தில் ஒரு மந்திர பதிங்க. அது அடுத்த பதிகம் முப்பத்தி ஏழாவது பதிகம் திருப்பனையூர். அந்த திருப்பனையூர் பதிகத்துக்கு என்ன முன்னுரை சொல்லியிருக்காங்கன்னா, திருவாரூரை வணங்கிட்டு ஞானசம்பந்தர் இந்த தலத்தில் வந்து பாடுறாரு. அவ்வளோதான், அதில் முன்னுரை இருக்குது. முதல் மந்திரத்துக்கு பொருள் சொன்னேன்னா நம்ம திருவாசகம் பதிஞ்சிட்டு கிளம்பலாம். ஆ திருஞானசம்பந்தர் தேவாரம் ஒன்றாம் திருமுறை பதிகை எண் இருபத்தேழு முப்பத்தேழு, தலம் திருப்பனையூர். முதல் மந்திரத்துக்கான பொருள்: சடை சடையில் அரவம் மதி ஊமத்த மலர் உடையவன்.
இன்னொருக்கா கூட சொல்லுங்க.
சடையில் அரவம் அல்லது நாகம், மதி. ரேவதிக்கு அன்னைக்கு வகுப்புக்கு வரலையா? எங்க இருக்காங்க?
திங்கக்கிழமை அன்னைக்கு வரமாட்டாங்க.
வரமாட்டாங்களா? யாரோ வந்திருக்காங்க வந்திருக்காங்கன்ட்டாங்க. அரவம் மதி ஊமத்த மலர் அணிந்தவன். அவருடைய தலம் தொண்டர்கள் பலர், தொண்டர்கள் போற்றுகின்ற, தொண்டர்கள் கலந்து போற்றுகின்ற, நாள்தோறும் வணங்கி மகிழ்கின்ற திருப்பனையூர். நிரவின்னு ஒரு வார்த்தை இருக்கும். நிரவினா கலந்துன்னு அர்த்தம். பரவி என்ற சொல்லுக்கு பாடின்னு அர்த்தம். பரவினா பாடி. உரையில வணங்கின்னு சொல்லியிருக்காங்க. பரவுதல் என்பது எதில் தான் சேரும்? பாடுதல்ல தான் சேரும். போற்றினா தான் என்ன பொருள் சொல்லணும்? போற்றினா வணங்கின்னு சொல்லணும். புகழ்ந்துனா பாடின்னு சொல்லணும். மந்திரத்தினுடைய விளக்கத்தை பார்த்தா போதும். இறைவன் அணிந்த அரவம் அவருடைய ஆற்றலை குறிக்கிறது. மதி அடைக்கலம் கொடுத்தலை குறிக்கிறது. ஊமத்தம் அவனுடைய வேண்டுதல் வேண்டாமை உடையவனை குறிக்கிறது. அவனுக்கு முல்லைப்பூவும் ஒண்ணுதான், ஊமத்தம் பூ ஒண்ணுதான்.
ஊமத்தமும் ஒண்ணுதான்.
இன்னொன்று, அவன் அடியார்கள் மேல் பித்துடையவன்கிறதையும் குறிக்கிறது. அடியார்கள் மேல் பித்துடையவன்கிறதையும் குறிக்கிறது.
நேரமான எழுதுங்க. சடையில் அறவ வைத்தான் பேராற்றல், மதி வைத்தான் என்னது?
அடை
அடைக்கலம் கொடுத்து காக்கின்ற இறைவனுடைய கருணை. ஊமத்தம் எல்லாம் எழுதிட்டோம்ல?
ஆமாங்க ஐயா.
ஆமா. தொண்டர்கள் பலரும் போற்றுகின்ற, போற்றி மகிழ்கின்ற தலம். அழகான வார்த்தை. ச மந்திரத்தை படிங்க. அரவச்சடை மேல் மதிமத்தம் விரவி பொலிகின்றன் அவன் ஊராம். நிரவி, நிரவின கலந்துன்னு அர்த்தம். நிரவி என்ற சொல்லுக்கு கலந்தல். அடியார்கள் முதல்ல கலக்கணும். கலத்தல்னா என்ன அர்த்தம்னா கூட்டமாக சேர்றதில்லை, பல ஊர்காரங்க ஒன்று சேர்றதில்லை கலத்தல். எல்லாருடைய சிந்தனையும் எதுவாக இருக்கணும், அதுக்கு
ஒன்றா
ஒரே மாதிரி.
பேர் தான் கலத்தல்.
ஒரே மாதிரி.
பல ஊர்காரங்கள்லாம் கலந்துட்டாங்கிறதுனால கலத்தல் ஆகாது.
ஒரே மாதிரி சிந் சிந்தனை சிந்தனை ஒரேன்னா எப்படி?
சிந்தனை ஒரே சிந்தனையாக இருக்கும். அதே சிந்தனையாக கலந்து ஆ ஒரே மாதிரினா இப்போ நீங்கள் முப்பது சிவனடியார்களை விட்டீங்கன்னா அஞ்சு குரூப் இருக்குல்ல,
சிந்தனை ஒரே மாதிரி.
ம்.
அதுதான் அது கூடாதுங்கிறேன். எதுக்கு இதுக்கு வந்திருக்கிறோம், இது என்ன வேலை, அந்த வேலையை ஒரே மைண்ட் செட்டிங்கில் என்ன செய்யணும், செய்யணும். ஒரே மைண்ட் செட்டிங்கில் செய்யணும். அந்த அஞ்சு குரூப்பில் ஒவ்வொரு விதமான சிந்தனை இருக்குதுல்ல. இந்த வேலையை நம்மகிட்ட விரும்பி செய்கிற மாதிரி செய்வாங்க, ஆனால் அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். இது தேவையான்னு சொல்லிக்கிட்டே செய்வாங்க. அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும், ஒரே சிந்தனையாக இருக்கணும். நிறைவினா கலந்து ஒரே சிந்தனையில். பல தொண்டர்கள்ங்கிறார். அப்படின்னா நிறைய தொண்டர்கள். பல அன்பர்கள்னு சொல்லலை, தொண்டர்கள்ங்கிறார். அன்பர் வேற, தொண்டர் வேற, நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அன்பர் என்பவர் இறைவன் மேல் அன்பு செய்பவர், தொண்டர் என்பவர் இறைவனிடத்தில் அன்பு காட்டி பணி செய்பவர். எல்லாருமே கண்ணப்பருடைய அன்பை தான் சொல்றாங்க, ஆனால் அவர் செய்த பணியை சொல்ல மாட்டேங்கிறாங்க. கண்ணப்பருக்கு சிறப்பே அன்பு மட்டுமல்ல, அவருடைய பணியும் தான்.
பணி.
சேக்கிழார் ஒவ்வொரு நாயனாருடைய வரலாறையும் சொல்லி முடிக்கும் போது நான் அடுத்த நாயனார் வரலாறை சொல்ல போறேன் பாரு. ஞாபகம் இருக்கா? படிச்சிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
கண்ணப்பர் வரலாறை சொல்றதுக்கு முந்தி என்ன சொல்றாரு தெரியுமா? இறைவனுக்கு பணி செய்த கண்ணப்பரை பற்றி சொல்றேன்னு தான் சொன்னார். என்ன சொல்லலை?
அன்பு காட்டிய அப்படின்னு சொல்லல.
அன்பு காட்டிய கண்ணப்பரை சொல்றேன்னு சொல்லலை. ஏன் தெரியுமா? பணியில் அன்பு அடங்கும், அன்புக்குள்ள எது அடங்காது?
பணி அடங்காது.
பணி அடங்காது, பணி அடங்காது. இப்போ உங்க உறவினரே உங்க வீட்டில் ஒரு நிகழ்ச்சின்னு வச்சுடுங்க, உங்க மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் வேலை செய்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும். வீட்டுக்கு வந்து ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. ஒரு நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பாங்க, ஒரு சேர் எடுத்து போட்டோம், வந்தவங்களுக்கு டீ போட்டு கொடுத்தோம், டீ எடுத்து கொடுத்தோம், ஒரு வேலையும் செய்யாமல் எல்லா குடும்பத்திலும் இந்த ரெண்டு வகையான ரிலேஷன் இருப்பாங்க. ஆனால் நம்ம மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஆனால் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு நம்ம வேலை செய்ய வேண்டியிருக்கும்.
வேலை செய்ய மாட்டாங்க.
நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு நம்ம வேலை செய்ய ஃபங்க்ஷன் எப்படி நடத்துறது? ஆனால் மாங்கு மாங்குன்னு சிலர் வேலை செய்வாங்க.
ம்.
இன்னைக்கு கனியூரில் பார்த்தீங்களா பன்னீரையா எப்படி வேலை செய்கிறாரு?
எவ்வளோ வேலை செய்யற.
சுமார் ஒரு பத்து பேருடைய வேலையை அவர் ஒரு ஆள் செய்கிறார் பன்னீரையா. அந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு எல்லாரும் வரமாட்டாங்க. அன்பர் வேற, பணி
தொண்டர்
பணி செய்பவர் வேற.
செய்கிறவர் வேற.
தொண்டர்.
இது எங்கே திருவாசகத்தில் இருக்குன்னா, அந்த ஒன்பதாவது மந்திரம் நாற்பத்தி ஏழாவது பதிகத்தில் ஒன்பதாவது மந்திரத்தில் திருவாசகத்தில் இருக்குது. நான் சொல்றது திருவாசகம் நாற்பத்தி ரெண்டாவது பதிகம் ஒன்பதாவது மந்திரம்.
முப்பத்தி
அன்பரானவர்க்கு அருளி மெய் அடியவர்க்கு இன்பம் தழைத்திடும் அப்படின்னு வருதா?
ஆமாங்க ஆமாங்க.
அந்த அந்த வரிக்கு பொருள் சொல்றேன் கவனிங்க. நீங்க அந்த வரியை பார்த்துக்கிட்டே கவனிங்க. அன்பரானவர்க்கு அருளி, அன்பு காட்டினா அருள் செய்வாரங்க.
சரிங்க.
அடுத்தது மெய் அடியவர்க்கு, உண்மையான பணி செய்கிறவங்களா இருந்தால் மெய் அடியவருக்கு இன்பம் தழைத்திடும். எதை கொடுக்கிறாராம்?
இன்பத்தை
இன்பத்தை கொடுக்கிறாராம். அன்பு காட்டினா என்ன கொடுக்கிறாரு? அருள் தான் செய்யறாரு, இன்பம் கொடுக்கறது இல்லை. சித்தாந்த கலை சொல்ல சொல்றதா இருந்தா யோக நிலை கொடுக்கிறாரு. என்ன நிலை கொடுக்கறது இல்லை?
ஞான நிலை.
போக நிலை என்ற ஞான நிலையை கொடுக்கறது இல்லை. ஆனா நீங்க பணி செய்தா எதை கொடுக்கிறாரு? போக நிலை என்ற ஞான நிலையை கொடுக்கிறார்.
போக நிலை.
அந்த வரி புரிஞ்சதுன்னா தான் திருவா மாணிக்க வாசகர் கண்ணப்பர் வரலாறே புரியும். இப்ப நான் சொன்ன வரி கண்ணப்பாருக்கு நல்லா பொருந்துற வரி. அன்பரானவர்க்கு அருளி மெய் அடியவர்க்கு இன்பம் தழைத்திடும். அன்புடையவரெல்லாம் சிவனடியார் ஆக முடியாதுங்க. நான் சொன்னது புரிஞ்சிட்டா உங்களுக்கு?
சரி.
நம்ம மேல பயங்கர அன்பா இருப்பாங்க, ஆனா வேலை செய்ய மாட்டாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அன்பாவும் இருந்து
வேலை
வேலையும் செய்வாங்க.
யாரு தான் பெஸ்ட்டு?
வேலை செய்யறவங்க தான்
வேலை செய்ய.
அன்பு காட்டி வேலை செய்யணும். அதனால தான் தொண்டருங்கிற வார்த்தையே போட்டார். இன்னைக்கு நீத்தல் விண்ணப்பத்தில் நடத்தினதுல அதுதான் வருது. தொழும்பு தொழும்புன்னு வருது இல்ல.
ஆமாங்க.
கடையவனேனை பண்டிதமணி உரை சொல்றார். கடையவனேனைங்கிறதுக்கு என்ன பொருள் சொல்றார் தெரியுமா? உனக்கு பணி செய்யாதவன் அப்படிங்கிறார். சைவத்துல யாரு கடைசி ரேங்க்ல வர்றான்?
பணி
பணி
வேலை
செய்யறவங்க.
செய்வாங்க.
செய்யாதவன் கடைசி ரேங்கு. அதைத்தான் நான் நம்ம சொல்றேன். நம்ம திருக்கூட்டத்தில் ஒரு ப்ராஜெக்டை எடுத்தோம்னா அதை நீங்க உங்க திட்டமா நினைக்கணும். நீங்க பேசுறது அதை பற்றி பேசணும், நீங்க செய்யறது அது சம்பந்தமா செய்யணும். ஆனா என்ன நடக்குது? கொஞ்சம் தூரம் தள்ளி போய் இவருக்கு பொழுது போகலன்னா எதையாவது செய்வார்.
இல்ல அவர் திருக்கோட்டில பணி செய்யறது எதுக்கு பணி செய்யறேன்னு கேட்டுட்டு இருக்காரு.
வர்றவன் போறவனையெல்லாம் இவர் பகைச்சுக்கிடுவார். ஆமா, வர்றவன் போறவனையெல்லாம் இவரே பகைச்சிடுவார். இவரே உடனே ஒரு ப்ராஜெக்ட்டும் பாரு, இவரே அங்கே போறேன் பாரு, இங்கே போறேன் பாரு அப்படின்னு நீங்கள் வந்து ஆசிரியர் இல்லாத இடத்துல அதை பேசுறதுனால ஆசிரியருக்கு என்ன நன்மை வரப்போகுது, உங்களுக்கு என்ன வரப்போகுது? நான் தொடங்கி எந்த திட்டமும் யாருக்கும் பயன்படாமல் நின்னது கிடையாது.
நஷ்டம்தான்.
எந்த ஒரு திட்டமும் என் கூட நம்முடைய பயணித்தவங்களுக்கு தெரியும். எந்த ஒரு திட்டமும் இன்னைக்கு கனியூர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருந்தது, எவ்வளோ திருப்தியாக இருந்தாங்க அவங்க.
ஆமாங்க.
ஆ அப்போது எடுங்கன்னு சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் எடுங்கங்கிறாங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் கிளாஸ் எடுங்கன்னு சொல்லி.
நான் தான் நிறுத்திட்டு வந்திருக்கேன். ஒன்றரை மணி நேரம் எடுத்த பிறகு இன்னும் எடுங்கங்கிறாங்க. பல தொண்டர்கள் நாளும் பரவி.
நீங்கள் நான் சொல்கிறத எழுதுனீங்கன்னா புரியும். அதாவது முதலில் அடியார் கலக்க வேண்டும். ரெண்டு, பலராக ஒன்றிணையணும். மூன்று, பணி செய்யணும்.
ரெண்டு என்ன சொன்னீங்க?
நான்கு, நாள்தோறும் செய்யணும்.
ஐயா ரெண்டு ரெண்டு சொல்லு.
ரெண்டு, பலர் ஒன்று சேரணும். மூன்று, பணி செய்யணும். நான்கு, நாள்தோறும் செய்யணும். இப்போ உழவாரம் நம்ம எப்படி பண்ணுறோம்? மாதத்தில் இருபத்தொம்போது நாளில் பதினெட்டாம் தேதி உழவாரம், பிறகு அதுக்கடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி தானே சொல்கிறோம்.
மாசம்
அப்புறம் அப்படி பண்ணியிருந்தா சைவம் வளர்த்துருக்க முடியுமா? இன்னைக்கு அதுவே கஷ்டம். அதை செய்கிறவங்களுக்கு நம்ம கோயில் கட்டலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கண்டிஷன் என்ன?
நாள்தோறும்.
நாளும் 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 செய்யணும். இறைவனை புகழணும். புகழ்ந்து மகிழ்ச்சி அடையணும். கடைசியில் மகிழ்ச்சி வரணும். சிலர் சொல்றாங்க, இங்க நடக்கிற சண்டை சச்சரவுகளை பார்த்தா ஏன்டா இதுக்கு வந்தோம்னு இருக்குது. அப்படி சைவத்துக்குள்ள சிலர் கடைசியா சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, ஏன்டா உள்ள எல்லா சிக்கலும் தாங்காம தான் சைவத்துக்கே வந்தேன் சார். ஆனால் சைவத்துக்குள்ள வந்தாலும் சிக்கலா இருக்கு, அதையும் தாங்கணும். ஒரு மாணவராக நீங்கள் தாங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னா ஒரு ஆசிரியரை நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவோம், அதையெல்லாம் தாங்கணும். எல்லாத்துக்கும் இறைவன் நல்ல ரிசல்ட்டு கொடுப்பான். எனக்கு தெரிஞ்சு இப்போ நிறைய ரிசல்ட்டு இறைவன் கொடுப்பான், இறைவன் கொடுப்பான். அந்த இவ்வளவும் செய்யறதுனால உங்களுக்கு பொலிவு ஏற்படும்னாரு, மகிழ்ச்சி வரணும். நான் சைவம் பண்ணினேன், தேவாரம் கேட்டேன், திருவாசகம் கேட்டேன், சித்தாந்தம் கேட்டேன், டெய்லி வகுப்புக்கு வந்தேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கேன்னு சொன்னால் போதும். நான் சிவன் சிவனோடு பழகினேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அதைத்தான் அவர் பதிவு பண்ணுறார். எவ்வளோ எவ்வளோ அழகான மந்திரம். நிரவி பலர் தொண்டர் நாளும் பரவி பொலியும் பனையூர் அப்படின்னார். அற்புதமான மந்திரம். இது படிக்கிறதுக்கே ஒரு யோகம் வேணும். இன்னைக்கு அதை படிச்சிருக்கிறோம். தொடர்ந்தலாம். தேவாரம் எல்லா வகுப்புலையும் உண்டு. நிறைவு செய்வோம். திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. சிவாய நம சிவாய.